சும்மா சும்மா அழுதுட்டே இருந்தா என்ன நடக்கும்னு தெரியாது. அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கேன், டோக்கன் செவன்டீன் சொல்லியிருக்காங்க. சரியா? சும்மா அழுதுட்டே இருக்காத, கடுப்பா இருக்கு. ஆ, உன்னை என்ன கடத்திட்டா வந்து இங்க வச்சிருக்கேன்னு எல்லாரும் என்ன நினைப்பாங்க. எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா? குழந்தை எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா விட்டுரு. என்ன உனக்கு மட்டும் ஆசை இருந்தா பத்தாது, எனக்கும் இருக்கணும். எனக்கு இப்போதைக்கு பிடிக்கல, சரியா? அதனால இப்போ வேண்டாம். இங்க பாரு, நான் சொல்றதை மட்டும் நீ கேளு. உன் இஷ்டத்துக்கெல்லாம் என்னால வர முடியாது, என் இஷ்டத்தை தான் நீ கேட்கணும், புரிஞ்சுதா? தயவு செஞ்சு அழாம நில்லு. யாராவது பார்த்து என்ன தப்பா நினைச்சிடுவாங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
விக்கி, கடைசியா கொஞ்ச நேரம் நமக்கு டைம் இருக்கு விக்கி. ப்ளீஸ் அந்த டோக்கன் நம்பர் கூப்பிடுறதுக்குள்ள நம்ம குழந்தை சேஃபா இருக்கான்னு செக் பண்ணிட்டு டேப்லெட் நல்லா எனர்ஜிக்கு வாங்கிட்டு போலாம் விக்கி. அதை விட்டுட்டு குழந்தைய அபார்ட் பண்ணிட்டு போறது நல்லாவா விக்கி இருக்கு? இந்த குழந்தை இல்லாம எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா எல்லாரும்? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா எல்லாரும்? இதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல விக்கி. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. கடைசியா கொஞ்ச நேரம் நமக்கு டைம் இருக்கு, யோசிச்சு பாரு விக்கி. ஏன் எதுக்கு நீ வேணான்ற? ஆ, எதுக்கு வேணான்ற? அத முதல்ல ரீசன் சொல்லு எனக்கு. கல்யாணம் ஆயிட்டு அடுத்து குழந்தை இருக்கான்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. நீ என்னடான்னா குழந்தை வேணாம், இதை அபார்ட் பண்ணிடலாம் ஈஸியா சொல்ற. உனக்கே இது நல்லா இருக்கா? யோசிச்சு பாரு விக்கி. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோ தவம் தவம் இருந்தாலும் குழந்தை கிடைக்காது சில பேருக்கு. நமக்கு கிடைச்சிருக்குன்னா அதை ஈஸியாக அழிக்க பார்க்குறியே, ஏன் விக்கி இப்படி பண்ற?
இங்க பாரு அஞ்சு, எனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான் சொல்லிட்டேன். கொஞ்ச நாள் ஆட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரியா? சும்மா தொண தொணன்ட்டு இருக்காதா, பேசாம அந்த வெயிட்டிங் ஹாலில் உட்காரு போ.
உங்க டோக்கன் நம்பர் என்னது?
எங்களோடதா பதினேழு சிஸ்டர்.
ஓகே, வெயிட் பண்ணிட்டு இருங்க. இப்போதான் பதினோராவது டோக்கன் போயிட்டு இருக்கு. ஒரு நாலு பேஷண்ட் முடிச்சதும் அடுத்து நீங்க தான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நின்றுட்டே இருக்காம அப்படியே உட்காருங்க. அதான் சேர்ஸ்ல இருக்குல்ல.
ஆ ஓகே சிஸ்டர், நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
எங்கேயும் போயிடாதீங்க. செவன்டீன் இப்போ வந்துடும். இப்போதான் பதினோராவது டோக்கன் போயிருக்கு. இன்னொரு சிக்ஸ் மெம்பர் தான்.
ஆ சரிங்க சிஸ்டர்.
சரி ஓகே, என்ன விஷயமா நீங்கள் பார்க்கணும் டாக்டர்? அந்த ரீசன்லாம் சொல்லிட்டீங்களா? கன்சீவாக இருக்காங்களா சிஸ்டர்?
ம் ஆ ஆ அது வந்து என்ன ரீசன் அப்படி?
ஆமாம் சிஸ்டர், கன்சீவாக தான் இருக்கேன். ஓ ஓகே ஓகே. அதை சொல்கிறதுக்கு உங்கள் ஹஸ்பண்ட் ஏன் இப்படி தயங்குறாங்க? எவ்வளோ சந்தோஷமான விஷயம்னா இங்கே வர்ற எவ்வளோ பேரில் குழந்தைல குழந்தைலன்னு சொல்லிட்டு வந்து அழுகுறாங்க டாக்டர்கிட்டலாம், தெரியுமா? அதை சொல்றதுக்கு இவ்வளோ தயக்கப்படுறீங்க? இதெல்லாம் எப்படா நம்ம வாயால் சொல்லுவோம், நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஹாப்பி மூமெண்ட், என்ஜாய் பண்ணுங்க. சரியா? வெயிட் பண்ணுங்க, கூப்பிடுறோம்.
சரிங்க சிஸ்டர், நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
ஏய், சொல்ல வேண்டியதானடி, எதுக்கு அபார்ஷன் பண்ணணும்னு சொல்ல வேண்டியதானே? நம்ம அதுக்காக தானே வந்திருக்கோம்.
இப்ப கூட அந்த நர்ஸ் சொல்றத கேட்டியா விக்கி? எவ்வளோ பேர் இந்த விஷயத்துக்காக தவம் இருக்காங்கன்னு ஈஸியாக சொல்லிட்டு போறாங்க அப்படின்னுட்டு. இது தெரிஞ்சும் இந்த மாதிரி விஷயத்த கேட்டும் உனக்கு மனசே இறங்கலையா? சொல்லு விக்கி, உனக்குலாம் மனசே இறங்கலையா?
ஏய், அது என்னோட விருப்பம். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, புரிஞ்சுதா? போ போ உக்காரு. சும்மா நின்றுட்டு இருந்தா திருப்பி வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருப்பாங்க.
கடவுளே, உனக்கு கண் இல்லையா? இவர் மனசை மாத்த மாட்டியா? எதுக்கு என்னை இப்படி சோதிக்கிற? எனக்கு கொடுக்காமல இருந்திருக்கலாம்ல. எப்படி பண்றாருன்னே தெரிய மாட்டேங்குதே. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இவரை மாத்திரு கடவுளே, கொஞ்ச நேரம் தான் இருக்கு. கண்டிப்பா டாக்டர்கிட்ட சொல்லி அவர் பண்ணிடுவாரு.
ஆ சொல்லு மச்சான். ஆ, ஒரு சின்ன வேலையாக ஹாஸ்பிட்டல் வந்தேன்டா, சும்மாதான். என்ன கேட்கலையா? இரு ஒரு நிமிஷம், வெளியில வந்து பேசுகிறேன். இங்கே கொஞ்சம் டவர் ப்ராப்ளம் போல, சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது யார்கிட்ட பேசினாலும். இரு மச்சான், கொஞ்சம் வெளியில வந்து பேசினா கேட்கும். சேச்சே, வேற விஷயமா வந்திருக்கேன்டா. ஆ அப்படிலாம் குட் நியூஸ்லாம் இல்லை, சும்மா வேற விஷயமா வந்தேன். சொல்லு. ஆமா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெளியில வந்துடுறேன். ஆ சொல்லுடா, வந்துட்டேன்.
என்ன பண்றதுன்னு தெரியலையே. இப்போ என்ன பண்ணலாம்? பேசாம இந்த பக்கம் வழியா வெளியில ஓடி போயிடலாமா? ஓடி போனாலும் நம்ம எங்கே போகிறது? ஆ எங்கே போகிறதுனே தெரியலையே. என்ன செய்யலாம்? ம் பேசாமல் நம்ம இந்த பக்கமாக போகிறது தான் கரெக்டு, வேற வழியே இல்லை. இவர் வர்றதுக்குள்ளே நம்ம பாட்டுக்கு இந்த பக்கம் போயிடுவோம். வந்தாரே கண்டிப்பாக நம்ம குழந்த அவ்வளோதான், போயிடலாம். நம்ம பாட்டுக்கு வெளியில் வந்தாச்சு. ஆனால் இப்போ எப்படி இங்கேருந்து போகிறதுன்னு தெரியலையே. ஐயோ, நம்மக்கிட்ட காசும் கிடையாது, மொபைலையும் வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ எப்படி போக போகிறோம்? பார்க்கலாம், ஏதாவது வழி கிடைக்குமான்னு. விக்கி வேற வெளியில் இந்த வழியை வந்தான் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மாட்டிடுவோம். அவன் வரும்போது, கார் வரும்போது கண்டிப்பாக நம்ம ஒளிஞ்சுக்கணும், இல்லைன்னா அவன்கிட்ட மாட்டுவோம். அர்ஜுன் அண்ணா வராங்க, அர்ஜுன் அண்ணா கிட்ட பேசுவோமா? பேசுவோம், வேற வழியில் அர்ஜுன் அண்ணா விட்டா நமக்கு, இல்லைன்னா எங்கே போகிறது? நம்ம கையில் காசும் இல்லாமல். அர்ஜுன் அண்ணா வராங்க. அண்ணா,
அஞ்சு,
அண்ணா,
அஞ்சு எப்படி இருக்கா? என்ன இங்க நிக்கிறா? என்னாச்சு அஞ்சு, இந்த ஏரியால நிக்கிறா? ஆ சொல்லு, ஏன் அஞ்சு அழுகுறா? என்னமாச்சு?
அவன் உன்னை எதுவும் டார்ச்சர் பண்றானா? சொல்லுமா, அண்ணன்ட்ட சொல்லு என்னவா இருந்தாலும். ஏன் அழுதுட்டே நிக்கிற, வாயை திறந்து ஒன்றும் பேச மாட்டேங்கிற?
அர்ஜுனண்ணா நல்லா இருக்கீங்களா? இருக்கேண்ணா நான். அண்ணா நான் என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு பேசலாம். இப்போ தயவு செஞ்சு என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா?
ஏமா எதுவும் ப்ராப்ளமா? என்னாச்சு சொல்லு.
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, என்னை கொஞ்சம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுருங்கண்ணா.
எங்க போகணும்? ஏன் வீட்டுக்கு கூட்டிட்டு போவா இல்ல உங்க வீட்டுக்கு போறியா?
அண்ணா சோனிட்ட என்னை கொண்டு போய் விட்டுருங்க ப்ளீஸ்.
சோனி கிட்டயா? சோனி அம் அவங்க அம்மா வீட்டுல எல்லாம் இருக்கா, செல்வி அக்கா வீட்டுல.
அப்படியா? அதுவும் கரெக்டு தான். எங்கே போனால் கூட எங்கள் அப்பா இருப்பாங்க. எங்கள் அப்பா கிட்ட பதில் சொல்ல முடியாது என்னால். சோனி கிட்ட கொண்டு போய் அங்கே விட்டுறீங்களா? அங்கே நான் போயிருக்கேன். ஆனால் நான் பேசினா என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு பேசலாம். தயவு செஞ்சு என்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்கண்ணா. நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியல.
ஏன் அஞ்சு, எதுவும் பெரிய ப்ராப்ளமா? என்னம்மா ப்ராப்ளம் சொல்லுமா, என்னவா இருந்தாலும்.
அண்ணா நான் என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு போயிட்டு சொல்கிறேண்ணா. ப்ளீஸ் இப்போ கூட்டிகிட்டு போங்க என்ன. இப்போ இந்த இடத்துல நான் எதுவுமே பேச முடியாது. அவன் வந்தானா நல்லா மாட்டிப்பேனா. ப்ளீஸ் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க. அங்கே போயிட்டு எதுவாக இருந்தாலும் உட்காந்து பேசலாம். அண்ணா நான் ப்ளீஸ் நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். என்கிட்ட காசு இருந்தால் கூட நேரம் பஸ் ஏறி போயிருப்பேன். காசு இல்லாமல் தான் தவிச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை கடவுளாக நீங்கள் வந்தீங்கண்ணா. வேறு யார் வந்தாலும் என்னால் போயிருக்க முடியாது. ஆனால் நீங்கள் எனக்கு எனக்கு இன்னொரு அண்ணன் தானே. நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. வாங்கண்ணா போகலாம்.
அழுகாத அஞ்சு, சரி வா, பைக்ல ஏறி உட்காரு போவோம்.
ஆ ஓகேண்ணா.
வா வா சீக்கிரம் வா.
ஆ அண்ணா உட்காந்துட்டே போங்க.
சரி அழாம வா, போயிடலாம். ஆ சரிடா, உள்ள வந்துட்டேன். அதான் உனக்கு சிக்னல் கிடைக்கல போல, அதான் கேட்கல. சரி மச்சான், நான் ஒர்க்கில் முடிச்சுட்டு உனக்கு நான் வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன். ஆ பாய்டா. எங்கே இருந்த? இங்கே இருந்தவளை காணும். ஏ அஞ்சு, அஞ்சு, ஏ அஞ்சு, எங்கே போனான்னு தெரியலையே. கடவுளை, எங்கே தானே இருந்தா? ஹே அஞ்சு, ஐயோ எங்கேயும் ஓடிட்டாளா? இப்படி பண்ண போறானே அப்படின்னுட்டு அப்படிதான் நினைக்கிறேன். ஆளை காணும். ஷோ விக்கி, கொஞ்ச நேரம் ஃபோன் பேச போய் ஓடிட்டாளே விக்கி. இப்போ என்ன பண்ண? அம்மாக்கு என்ன பதில் சொல்ல போறோம்னு தெரியலையே. அம்மா சும்மாவே நம்மளை ஏதாவது பேசிட்டு இருக்கோம். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு கண்டிப்பா அம்மா நம்மளை நத்தி நல்லா திட்ட போது என்ன செய்ய போறோம்னு தெரியல. நல்லா மாட்டிட்டோம். இவளை எங்க போய் தேடி கண்டுபிடிக்க? சரி போயிட்டு வெளியில ஃபுல்லா அங்கிட்டு இங்கிட்டு விசாரிக்கலாம், வேற வழி இல்லை. இப்படி மிஸ் பண்ணுவோம்னு நினைச்சே பார்க்கலையே. ஃபோன் பேச போய் இப்படி ஆயிட்டு. ச்சே, இங்கெல்லாம் ஃபுல்லாக காணும். பாட்டி
ஆ சொல்லுப்பா, என்ன விஷயம்? ஏன் கூப்பிட்ட?
ஒன்றும் இல்லை, ஒரு ஒயிட் கலர் சுடிதார் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு குதிரைவால் மாதிரி போட்டுக்கிட்டு இந்த சைடு போச்சா? எப்பவும் பார்த்தீங்களா பாட்டி? கொஞ்சம் சொல்லுங்களேன், யோசிச்சு பாருங்க. இந்த சைடு போனது எதுவும் நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு.
ஆஹா இல்லை தம்பி, நான் பார்க்கலப்பா.
என்ன சொல்றீங்க, நீங்கள் பார்க்கலையா அப்போ?
இல்லை தம்பி, நான் பார்க்கலையே.
ஐயோ சரி பாட்டி, சரி நீங்கள் போங்க.
ஏன்பா, யார் அந்த பொண்ணு?
இல்லை பாட்டி, என்ன தெரிஞ்சவங்க, அதான் நீங்கள் பார்த்தீங்களா நான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை பாட்டி, நீங்கள் போங்க.
ஆ சரிப்பா.
கடவுளே, எங்க போனான்னு தெரியலையே. இப்போ இந்த அஞ்சுவை போய் எங்க கண்டுபிடிப்பேன்? ஒருவேளை எங்க போயிட்பா? வீட்டுக்கு தான் ஓடிட்டாளா? சரி, நேரா வீட்டில் போயே பார்ப்போம். அங்கதான் போயிருக்கலாம். அவ அவகிட்ட காசும் இல்லை எங்கேயும் போறதுக்கு. சரி, வீட்டுக்கே போய் தேடலாம்.
சரிப்பா சரிப்பா, புது இடம்னா உனக்கு அழுகையா வருதா? என்ன ஆச்சு இப்போ உனக்கு? எதுக்கு அலற? அழாத. சரி சரி சரி, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அழாத. அம்மாச்சி உனக்கு பால் ஆத்திட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க அழகா பால் குடிச்சிட்டு இருக்கலாம். அழாதப்பா. மாமா வாங்க, அஞ்சு வந்திருக்கா. அஞ்சு? ஆ வரேன்டி. நல்லா இருக்கியா? குட்டி பிள்ளை எப்படி இருக்கியா?
சோனி, தம்பி நல்லா இருக்கானாம்மா?
ஆ நல்லா இருக்கா மாமா. அஞ்சு என்னடி நீங்க? மாமா அஞ்சு எப்படிங்க? அர்ஜுன் அண்ணா கூட தாண்டி சோனி வந்தேன். அது ஓகேடி. என்ன விஷயம், ஏன் அழுதுட்டு இருக்க? உன்னை எப்படி இதுக்கு இங்க விட்டான்? ஆ சொல்லு.
நானும் கேட்குறேம்மா, என்ன ஆச்சு? சொல்லவே மாட்டேங்கிற. என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லே அஞ்சு. எவ்வளோ கேட்டும் சொல்ல மாட்டேன்ட்ட.
அப்படி இல்லைண்ணா, வீட்டில் போய் எதுவாக இருந்தால் பேசலான்ட்டு தான். ஆனால் நான் கன்சீவாக இருக்கேன். என்னடி சொல்ற அஞ்சு? ஹாப்பியான விஷயம் தானே? சூப்பர் ரீ, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நல்ல விஷயம் தானே, இதுக்கேண்டி அழுதுகிட்டு இருக்க? அதுக்கு இல்லை சோனி, ஹாப்பியான விஷயம் தான் எனக்கு. ஆனால் ஹாப்பியான விஷயம். ஆனால் அங்கே அவனுக்கும் சரி அவங்க அம்மாக்கும் சரி இது வந்து ஹாப்பியாகவே இல்லடி, சந்தோஷப்படவே மாட்றாங்க. அவன் இப்போ என்ன எங்கே தெரியுமா கூட்டிகிட்டு போனான்? ஹாஸ்பிட்டலுக்கு. சரி ஓகே, ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போவாங்க. செக் பண்ணி எதுவும் கன்ஃபார்ம் பண்ண கூட்டிட்டு போயிருப்பானோ என்னமோ. சரி ஓகே, அதுக்கு என்ன, அதுக்கே அலற? இதனால ஏன்டி அவங்களுக்கு ஹாப்பி இல்லை, சந்தோஷமா இல்லை?
அதானே, இது எவ்வளோ பெரிய விஷயம், சந்தோஷமான விஷயம் தானே அஞ்சு. ஏமா எப்படி என்னாச்சு?
இல்லைண்ணா சோனி, அவனுக்கு பிடிக்கவே இல்லடி. ஏன்னா அபார்ஷன் பண்ண மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனானே தவிர கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவன் சொல்லி தாண்டி கூட்டிகிட்டு போனான். நான் எப்படா அவன்கிட்ட இருந்து தப்பிக்கிறது ரொம்ப யோசிச்சுட்டே நின்னேன். கரெக்டாக அவனுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அதை பேசிகிட்டே வெளியில் போனாண்டி. அப்படியே ஒரே ஓட்டம் பின்வால் வாசல் வழியாக ஓடியாந்துட்டேன். நல்ல வேலை சாமி மாதிரி அர்ஜுனனை வந்தாங்க. அந்த நேரத்தில் மட்டும் அர்ஜுனனை வரலன்னு வையேன் என்ன ஆயிருப்பேனே தெரியாது. கரெக்டாக அர்ஜுனனை வந்தாங்க. அப்படியே அர்ஜுனனை பார்த்துட்டு அவங்க கூட ஓடியாந்துட்டேன் தெரியுமா? என்னடி சொல்ற, இவ்வளோ மோசமானவனாவே?
அஞ்சு, உண்மையா அவ சொல்றா? அபார்ஷன் பண்ண தான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனானா? ஏம்மா இவ்வளோ கொடூரமா இருக்கியா அவன்?
அதானே எனக்கும் ஒன்றும் புரியல. இதெல்லாம் சந்தோஷப்படுவாங்க தானே, ஆனால் பிடிக்கலண்ணே அவங்களுக்கு. அதான் எனக்கும் தெரியல.
சரி அஞ்சு, நீ அழாத. இந்த மாதிரி நேரத்தில் அழக்கூடாது. அவனை நான் பார்த்துக்கிறேன். இது விஷயம் யாருக்கும் தெரியுமா அருணுக்குதும்?
ஆஹா, யாருக்குமே தெரியாதுண்ணே. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாக என்னை கண்டிப்பாக தேடி இருப்பான். என்ன பண்ண போகிறானோ தெரியல. அவனை பார்த்தாலே இப்போலாம் பயமாக தானே இருக்கு.
சரி சோனி, அஞ்சு இங்கே இருக்கட்டும். அஞ்சு வாங்கிட்டு தான் வரேன்னு சொன்னான். அதனால தான் நான் நீ இங்கே இருக்கவும் நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். சரியா அஞ்சு, பத்திரமா நீ பார்த்துக்கோ, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
அஞ்சு, பயப்படாம இங்கே இருமா, நான் கிளம்புறேன்.
ஆ ஓகேண்ணா.